Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் 20, 2024 இன்று இவங்களை வழிபாடு செய்யுங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை நல்ல ஒரு ஞானம் பெற முடியும். நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் சரியாகும். இப்படி யாரை நாம் வழிபாடு செய்ய வேண்டும், எந்த மந்திரம் நாம் இன்று உச்சரிக்க வேண்டும், இன்று மட்டுமல்லாமல் நாம் வாழ்நாள் முழுவதும் நாம் சொல்லும் பொழுது அதற்கான பலன் உடனே கிடைக்கும். என்ன மந்திரம்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோவை முழுமையாக பாருங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சாவித்ரி மந்திரம் என சொல்லப்படும் இந்த காயத்திரி மந்திரம் மந்திரத்திலேயே மிகவும் புனிதமானது, உயர்ந்ததாகவே சொல்லப்படுது. அதனால தான் இந்த அம்பிகையின் வடிவங்களின் ஒன்றான காயத்ரி மாதாவை போற்றும் விதமாக இந்த காயத்ரி ஜெயந்தி இன்று ஆகஸ்ட் 20ஆம் தேதி. காயத்ரி அன்னையை வழிபட்டு காயத்ரி மந்திரத்தை தொடர்ந்து நாம் சொல்லும் பொழுது நம்முடைய உடலும் மனமும் ஆன்மாவும் தூய்மையடையும். காயத்ரி ஜெயந்தி ஆவணி அவிட்டம், அவிட்டத்திற்கு மறுநாள் இன்று காயத்ரி மாதாவை போற்றும் வகையில் இந்த காயத்ரி ஜெயந்தி கொண்டாடப்படுது. அப்படி எந்த மந்திரம், இந்த காயத்திரி மந்திரம் சொல்வதனால் என்ன பலன் சொல்லி பார்க்கலாம். காயத்ரி ஜெயந்திங்கிறது காயத்ரி தேவி அவதரித்த திருநாள் தான் இந்த காயத்ரி ஜெயந்தி. அனைத்து வேதங்களின் தாயாகவும் சரஸ்வதி, பார்வதி, லக்ஷ்மி ஆகிய அனைத்து தேவியர்களின் வடிவமாகவும் திகழ்பவள்தான் நம் காயத்ரி தேவி. வேத மாதா என போற்றப்படும் காயத்ரி தேவி ஞானம், ஆன்மீக வளர்ச்சி, அறிவாற்றல் இதோட அடையாளம்தான் இந்த காயத்ரி தேவி. மந்திரங்களின் தலைமையான மந்திரம்னா இந்த காயத்திரி மந்திரம்தான். மிகவும் புனிதமான மந்திரம். காயத்ரி மந்திரத்தை நாம் தினமும் சொல்லும் பொழுது நம்மகிட்ட இருக்கிற அறியாமை என்ற இருள் மறையும், வாழ்க்கையில் உள்ள தீமைகள் அனைத்துமே ஒளியும். ரிக் வேதத்தில் சொல்லப்பட்டுள்ள இந்த காயத்திரி மந்திரம் விஸ்வாமித்திரர் அந்த முனிவரால் இயற்றப்பட்டது. 24 எழுத்துக்களையும் 16 வார்த்தைகளையும் கொண்ட இந்த காயத்திரி மந்திரம் உலகின் தோற்றம் மட்டுமல்லாமல் பிறப்பின் சாரத்தையும் அழகாக சொல்லப்பட்டிருக்கும் இந்த காயத்ரி மந்திரத்தில். வருடத்திற்கு 2 முறை காயத்ரி ஜெயந்தி கொண்டாடப்படும். அதில் சிரவண மாதம் பௌர்ணமி நேற்று, அதுக்கு அடுத்த நாள் தான் இந்த கொண்டாடப்படுவது இந்த காயத்ரி ஜெயந்தி. ஆவணி அவிட்டம் அன்று வேதங்களை வழிபட்ட பிறகு மறுநாள் வேதியர்கள் ஒன்று கூடி காயத்ரி மாதாவை போற்றும் விதமாக இந்த gayathiri jappam சொல்லப்படுது.
காலை சூரிய உதயத்தின் போது நீர்நிலைகளில் அமர்ந்து காயத்திரி மந்திரம் சொல்வாங்க. அதே மாதிரி தான் சூரிய பகவானுக்கு நீர் சமர்ப்பித்து இந்த மந்திரம் சொல்லப்படுவது மிகச்சிறந்த நன்மையை நமக்கு உண்டாகும். எவர் ஒருவர் இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்கிறாங்களோ அவங்களுக்கு அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கப்படுவாங்க. குழந்தைகளுக்கு இந்த காயத்ரி மந்திரத்தை நாம் சொல்லி கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு நினைவாற்றல் என்பது சக்தி அதிகமாகும். ஆன்மீகத்தில் உயர்நிலையை அடைபவங்க இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி சொல்லி நம் செய்யும் பொழுது நல்ல ஒரு ஆற்றல் நமக்கே கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த காயத்ரி மந்திரத்தை 108 முறை சொல்லும் பொழுது முழு பலன் கிடைக்கும். இந்த மிகவும் புனிதமான இந்த காயத்ரி மந்திரத்தை நம்ம எத்தனை முறை சொல்கிறோமோ அத்தனை முறையும் நமக்கு பலன்கள் நமக்கு கிடைக்கும். மந்திரங்களில் நான் காயத்ரியாக இருக்கிறேன்னு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கீதையில் குறிப்பிட்ட வார்த்தை நாம் சொல்ல தகுந்தது. ஏன்னா அவ்வளவு சிறப்பு வாய்ந்த, அவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது இந்த காயத்ரி மந்திரம். இந்த காயத்ரி மந்திரத்தை சூரிய உதயத்தின் முன்னாடியும், சூரியன் உச்சிக்கு வரும் வேளையிலும், சூரியன் அஸ்தமனமாகும் அந்த நேரத்திலும் ஒரு நாளைக்கு 3 வேளை நீங்கள் பாராயணம் செய்யும் பொழுது 108 முறை சொல்லும் பொழுது அவ்வளவு பலன்கள் இருக்குது. அந்த பலன்கள் நீங்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி காயத்ரி தேவியை வழிபாடு செய்யும் பொழுதுதான் அதனுடைய பலன்கள் உங்களுக்கு தெரியும். இந்த காயத்ரி மந்திரத்தோட பொருள் சொல்லும்போது மிகவும், அதாவது இந்த மந்திரத்தை சொல்லும்போது நிதானமான ஒரு சுத்தமான இடத்தில் அமர்ந்து தான் நீங்கள் சொல்ல வேண்டும். காயத்ரி மந்திரம் சொல்கிறவங்களுக்கு அதை உச்சரிக்க துவங்கிய நிமிடத்திலேயே அதோட பலன், நற்பண்பு அது எல்லாமே அதிகரிக்கும். ஒரு சில மந்திரம்லாம் சொல்லும் பொழுது அந்த மந்திரத்தை சொல்லி அந்த தெய்வத்தை சொல்லி நாம் வழிபாடு செய்ததுக்கு அப்புறம் அதோடைய பலன்கள் தெரியும். ஆனால் இந்த காயத்ரி மந்திரத்தை நாம் சொல்ல துவங்கும் பொழுதே அதோடைய பலன் நமக்கு கிடைத்துவிடும். இந்த காயத்ரி மந்திரத்தை நாம் சொல்லி காயத்ரி தேவியை வழிபாடு செய்யும் பொழுது வாக்கு பலிதம், புகழ், செல்வம், நன்மை, உடல் ஆரோக்கியம் அனைத்துமே நமக்கு கிடைக்கும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த காயத்ரி மந்திரத்தை நம் குழந்தைகளுக்கு நாம் கற்பிக்கும் பொழுது அவங்களுக்கு நேர்மறையான ஆற்றல் எப்பொழுதுமே அதிகரிக்கும். மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம். எதிர்மறை ஆற்றல் அனைத்தும் நீங்கி நம்மக்கிட்ட ஒரு நேர்மறையான ஆற்றல் எப்பயுமே இருக்கும். இந்த காயத்ரி மந்திரம் அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. அது மட்டும் அல்லாமல் இந்த காயத்ரி மந்திரத்தை நம்ம சொல்லும் பொழுது நமக்கு உடல் ரீதியாக, மன ரீதியாக ஒரு மன நிறைவு, மன நிம்மதியெல்லாம் கிடைக்கும். கவலை, மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் இந்த மாதிரி எதுவும் இருந்தாலுமே அது நன்மையை உண்டாக்கும். நன்றி.